ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட கொலோசெயர் நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள். மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்தில் கூட இரண்டு காரியங்களை செய்யும்படியாக இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவதாக இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெபத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த இடைவிடாத ஜெபம் என்றால் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இடைவிடாமல் ஜெபிப்பது நாம் கிறிஸ்தவ வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளிலும் அனுதினமும் நாம் ஒரு நேரத்தை நாம் கர்த்தருக்கு கொடுக்கிறோம் என்றால் அந்த நேரத்தை நாம் தொடர்ந்து நாம் மரிக்கிற வரைக்கும் நாம் ஜெபிக்கிற காரியம்தான் இடைவிடாத ஜெபமாக இருக்கிறது. அப்படி வேதத்திலே தானியேல் மூன்று வேளையும் ஜெபித்தார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில அந்த தானியேல் ஜெபித்த ஜெபம் இடைவிடாத ஒரு ஜெபம். ஏனென்றால் அங்கு ராஜா சொல்லும்போது இடைவிடாமல் நீர் ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதுபோல இடைவிடாத ஜெபத்தை நம்முடைய வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் செய்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். தானியேலை போல நீங்களும் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க. ஏனென்றால் அந்த ஜெபத்தில் உங்களுடைய வாழ்க்கையில அநேக வெற்றிகளை பெற்றுக்கொள்ள முடியும். தானியேல் எப்படி வெற்றியை பெற்றுக்கொண்டாரோ அதே போல இடைவிடாத ஜெபம் உங்கள் வாழ்க்கையில இருக்கும் என்றால் மெய்யாகவே ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அடுத்ததாக அடுத்ததாக எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம் என்பது தேவனுக்கு நன்றி செலுத்துகிற ஒரு காரியமாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் தேவன் செய்த அநேக அற்புதங்கள், அதிசயங்கள், நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும். அந்த எல்லாவற்றிற்கும் நீங்கள் தேவனுக்கு நன்றி செலுத்தும்படியாக தான் ஸ்தோத்திரம் நாம் சொல்ல வேண்டும். அதை நாம் ஜெபிக்கும்போது தேவனுக்கு அப்படிப்பட்ட காரியங்களை தேவன் செய்திருக்கிற ஒவ்வொரு நன்மைகளுக்கும் நீங்கள் நன்றி சொல்லும்போது அந்த ஜெபம் மிகவும் பலனுள்ளதாக இருக்கும். ஏனென்றால் எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் தேவனுக்கு தெரியப்படு ஸ்தோத்திரத்தோடு தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற வசனத்தின் பிரகாரம் உங்களுடைய வாழ்க்கையில எப்பொழுதெல்லாம் நீங்கள் ஜெபிக்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் தேவன் செய்த நன்மைகளையும் தேவன் செய்த அற்புதங்களையும் நினைத்து அவருக்கு நன்றி சொல்லுகிற ஒரு ஜெபமாக உங்களுடைய ஜெபம் இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அந்த ஜெபத்தில் விழித்திருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விழிப்பு என்பது தூங்காமல் ஜெபிக்கிற காரியம் அல்ல. ஆனால் தேவன் நான் கேட்கிற காரியத்தை எனக்காக செய்து கொடுப்பார் என்ற ஒரு விழிப்புணர்வோடு கூட ஜெபிக்கிற காரியம்தான் தேவன் செய்வார் என்ற விசுவாசம். அந்த விழிப்புணர்வு நம்முடைய இருதயத்திலும் சிந்து சிந்தனையிலும் இருக்க வேண்டும் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. இப்படிப்பட்ட ஜெபம்தான் தேவனிடத்தில் நாம் பதிலை பெற்றுக்கொள்ள முடியும். அதை தான் தேவனுடைய மனிதர்கள் வேதத்தில் செய்திருக்கிறார்கள். தானியேல் செய்திருக்கிறார், யோபு செய்திருக்கிறார், ஆபிரகாம் செய்திருக்கிறார். ஏனென்றால் ஆபிரகாம் இந்த தன் மகனை பலி செலுத்தும் போது நானும் என் மகனும் திரும்பி வருவோம் என்று விசுவாசத்தோடு ஒரு விழிப்புணர்வோடு கூட தேவன் எனக்காக இந்த காரியத்தை செய்வார் என்று அந்த விழிப்போடு கூட அவர் தேவனுக்கு நன்றி சொல்லி ஸ்தோத்திரத்து ஜ ஜ ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழிப்புள்ள ஒரு ஜெபமாக ஆபிரகாம் அந்த இடத்துல செய்ததாக நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். நானும் என் மகனும் திரும்பி வருவோம் என்ற அந்த விழிப்புணர்வு அவர் உள்ளத்தில் இருந்தது போல உங்களுடைய வாழ்க்கையில் எதை நீங்கள் ஜெபத்தில் தேவனிடத்தில் கேட்கிறீர்களோ அதை பெற்றுக்கொண்டோம் என்று அவருக்கு நன்றி செலுத்தி நீங்கள் அந்த விழிப்புணர்வு தேவன் எனக்காக செய்வார் என்ற ஒரு விழிப்புணர்வோடு கூட இருப்பதுதான் ஜெபத்தில் விழித்திருக்கிற ஒரு காரியம். இப்படிப்பட்ட ஜெபத்தை நாம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஜெபிப்போம் என்றால் தானியேலை போல இடைவிடாமல் தொடர்ந்து நீங்கள் எல்லா காரியங்களுக்காகவும் நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்றால் மெய்யாகவே உங்களுடைய வாழ்க்கையில் அநேக வெற்றிகளை, நன்மைகளை, ஆசீர்வாதங்களை பெற்று தேவனிடத்தில் இருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களும் உங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான ஜெபத்தை போல நாங்களும் இடைவிடாமல் ஜெபித்து ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருந்து ஜெபித்து உம்மிடத்தில் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு இந்த வார்த்தை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.